AIADMK ஆட்சியில தொடங்கின திட்டமா கமிஷன் கிடைக்குமான்னு பார்த்துட்டு அரசு திட்டங்களை திமுக முடக்கி வச்சுட்டாங்கன்னு கொதிக்கிறாங்க நெல்லை மக்கள்.
இப்போ இந்த மார்க்கெட் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அது நடந்து முடிஞ்சு திறந்தே ஆறு மாதம் ஆகுது. இன்னும் அந்த மார்க்கெட் திறந்தபடி இல்லை.
முன்னால் அஞ்சு அடி இருக்குது, உள்கூட அஞ்சு அடி தான் இருக்குது. இதுக்கு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கட்ட சொல்கிறாங்க. எப்படி எங்கேருந்து எப்படி கட்ட முடியும்?
திருநெல்வேலி மாநகராட்சி பாளையங்கோட்டையில் வந்து காந்தி மார்க்கெட்னு ஆண்டு பல்லாண்டு காலமாக இருந்து வந்தது. அதை புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் நடந்துகிட்டு இருக்கும்போது பதினஞ்சு கோடி ரூபா ஒதுக்கி, அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் திருநெல்வேலி மாநகராட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபா ஒதுக்கி பல்வேறு பணிகள் நடந்தது. அதில் அந்த பல்வேறு பணிகளில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாளை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு மிக அந்த புதிய நவீன கட்டிடம், நவீன பஸ் ஸ்டாண்டு ஜங்ஷனில் நவீன பேருந்து நிலையம், அதில் கடைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அலுவலகத்துக்கு எதிர்த்தால ஒரு பெரிய ட்ரேட் சென்டர் மாதிரி ஒரு பில்டிங், அப்புறம் அங்கே லாரி டெர்மினல், இப்படி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பல்வேறு காம்ப்ளெக்ஸ் கட்டி அத்தனையும் சும்மா வச்சுருக்காங்க.
திருநெல்வேலி மாநகராட்சி பாளையங்கோட்டை காந்தி மார்க்கெட் பகுதி முதலமைச்சராயிருந்த எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் அடிப்படையில விரிவாக்கம் செய்யப்பட்டுச்சு. சுமார் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நானூத்தி இருபது கடைகள், குளிர்சாதன சேமிப்பு கிடங்கு, வாகன நிறுத்தம்னு பல்வேறு சிறப்பு வசதிகளோட கட்டுமான பணிகள் நடந்துச்சு.
ஒரு அண்டர் கிரவுண்டு அங்கேருந்து இங்கே வரைக்கும் அண்டர் கிரவுண்டு போட்டிருக்காங்க. இந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. பார்க்கிங் கார்லாம் உள்ளே போக முடியாது. இந்த இப்படி கிடக்கு, கார்லாம் உள்ளே போக முடியாது. மழை பெஞ்சால் தண்ணி நிறைய.
அதாவது டீ கடைக்கு கூட லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்துகிற இந்த திமுக அரசு, சலூன் கடைக்கு கூட லைசன்ஸ் வாங்கணும்னு சொல்லி மக்களை கொடுமைப்படுத்துகிற இந்த திமுக அரசு, டெய்லரிங் ஷாப்புக்கு கூட லைசன்ஸ் வாங்கணும் கிராமப்புறங்களில் அப்படின்னு சொல்லி மக்களை கொடுமைப்படுத்துகிற இந்த திமுக அரசு இந்த கட்டிடங்களை பூரா வாடகைக்கு விடாமல் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்தது எடப்பாடியார்.
வேலை நடக்கும் போதே ஆட்சி மாறிடுச்சு. அந்த பிளானையும் டிசைனையும் மாத்தி அமைச்சு கட்டுமான பணிகளை முடிச்ச திமுக அரசு வழக்கம் போல ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வச்சாங்க. ஆனா கடைகள் திறக்கப்பட்டு ஏழு மாசம் ஆகியும் மாநகராட்சிக்கும் எம்எல்ஏவுக்கும் இடையில நடக்கிற கமிஷன் பிரச்சனையால கடைகள் இன்னும் பயன்பாட்டுக்கு வரல. கடைகள் டெண்டர் எடுக்க ஒரு பெரிய தொகையை திருநெல்வேலி மாநகராட்சி திமுக காரங்க கேக்குறாங்க. கடைகள் ஒதுக்கப்பட்டா மாசா மாசம் மாமூல் கொடுக்கணும்னு ஒரு அமௌண்ட்டை திமுக கவுன்சிலர்களும் திமுக எம்எல்ஏ அப்துல் வஹாபும் கேக்குறாங்க.
admk ஆட்சியில போடப்பட்ட திட்டத்தை மாற்றி அமைச்சு கடைகளோட அமைப்பும் சரியில்லாம கட்டி முடிச்சிருக்காங்க. அதுவும் பாதிப்பா இருக்கு. அமைச்சர் K N Nehru, M P Kanimozhi, அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், முதலமைச்சர் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் எல்லாருமே பாளை மார்க்கெட் விஷயத்துல தலையீடு செய்யறதால எட்டு மாசம் ஆகியும் ஒட்டு மொத்தமா முடங்கி போய் கிடக்கு அரசு திட்டம். வருஷத்துக்கு பதினோரு லட்சம் ரூபாய் அரசுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய மக்கள் பயன்பாட்டு திட்டத்தை கமிஷனுக்காக முடக்கி வச்சிருக்கு திமுக. இப்போ காந்தி மார்க்கெட் சமூக விரோதிகள் புகலிடமாகவும் சட்ட விரோத சம்பவங்கள் நடக்கும் இடமாவும் மாறிடுச்சு. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் எப்போ முடிவுக்கு வரும்னு கேக்குறாங்க நெல்லை மாநகர மக்கள்.
இதை நம்பி நாங்கள் சில ஆட்டோக்கள் ஓடுறது வைக்கிறது எல்லாமே பாதிப்பு தான். இப்போ ஆட்டோ ஸ்டாண்ட்லலாம் ஆட்டோலாம் ஓட்டமே கிடையாது. இந்த மார்க்கெட்டை நம்பி நிறைய வியாபாரிகளும் இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
மாநகராட்சி வந்து டிபாசிட் கட்ட சொல்லுவாங்க. ச ஒரு சதுர அடிக்கு இங்கே இவங்க நூறுரூவா கேட்காப்புல, அங்கே நூற்றம்பது ரூபா என்னமோ சொல்லிட்டு இருக்காப்புல. ஆனால் நூறுரூவாய்க்கு முடியிற மாதிரி இருக்குது. வாடகை அதிகம். இந்த இதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டு பேர் கூட நின்று நிற்க முடியாது. ஓரளவுக்காவது ஒரு பத்துக்கு எட்டு போட்டாலும் கூட வாடகை கூட பத்து கேட்டால் கூட அது வந்தாலும் சரக்கு வச்சு வியாபாரி மக்கள் வியாபாரம் பண்ணி அதை வச்சே வருமானம் கட்டுவாங்க. அதுக்கு வருமானமே கிடை கிடையாது. அப்போ வாடகை இவ்வளோ கட்டுங்க, டிபாசிட் இவ்வளோ கட்டுங்கன்னா எப்படி எப்படி கட்ட முடியும்? பாத்ரூம் போகிறது கூட வழி கிடையாது. அந்த ஓரத்தில் மூ மூணு ரூம்பு கட்டியிருக்காங்க பாத்ரூம்பு. இந்த இவ்வளோ தான் இருக்கும் போகிறதுக்கு. அது வந்தால் மக்கள் முன்னாலெல்லாம் நல்லா வெளியே குளிக்க வைக்க எடுக்க நல்லா சௌகரியமாக இருந்துச்சு. இப்போ அந்த இதெல்லாம் கிடையாது.
சுதந்திர மாதம் ஆகஸ்ட் பிறந்திருக்கு, இந்தியா சுதந்திரம் பெற்ற மாதம். இந்த மாத இறுதிக்குள்ள அந்த மார்க்கெட் வியாபாரிகளுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியாரிடம் அனுமதி பெற்று நாங்கள் அதற்கென்று ஒரு தனி போராட்டத்தை அதிமுக சார்பில் நடத்தி எப்படி அதற்கு நிதி ஒதுக்கினோமோ அதை போல ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வச்ச ஸ்டாலின் முதலமைச்சரை கண்டித்து, இந்த அரசை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். அந்த வியாபாரிகளுக்கு உறுதுணையாக இருப்போம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.